மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். என்னவென்று பார்த்தீங்கன்னா, எடப்பாடி வீட்டை கதவை தட்டிய ஓபிஎஸ் ஏன் எதற்கு அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், ஏன் அவர் வீட்டிற்கு சென்றார் அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக காண்போம். அதாவது தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நிலையில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு அந்தளவுக்கு கிடையாது மக்களிடம். அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஆகையால் ஒரு மிகப்பெரிய பதவி கிடைக்க வேண்டும் என்றால் அது நமது இபிஎஸ் உடன் கட்சியில் இணைந்தால் மட்டுமே அது உண்டாகும். ஏனென்றால் வரும் தேர்தலில் அதிமுகவுடைய கூட்டணி மிகவும் பலமான கூட்டணியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் இருந்து பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தவெக இல்லை திமுக என இரு கட்சிகளுக்கு தாவுகிறார்கள். அதிலும் குறிப்பாக தவெகவில் போய் இணைந்து விட்டார் செங்கோட்டையன். இதனையடுத்து திமுகவில் இணையப் போகிறாரா ஜெயக்குமார் அப்படின்ற செய்திகள் பரவி கொண்டிருக்கும் பட்சத்தில் இப்பொழுது தவெக மிகவும் ஆதரவு அதிகமாக பெற்று திமுகவும் உச்சத்தில் இருக்கிறது. இதனிடையில் அதிமுக மிகவும் சரிவை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஆகையால் இப்பொழுது போய் அவரிடம் பேசினால் கண்டிப்பாக நான் கேட்ட பதவிக்கும் மேலாக துணை முதலமைச்சர் பதவியே கிடைக்க வாய்ப்பு இருக்கு என அவர் வீட்டிற்கே சென்றார் நமது ஓபிஎஸ். ஆகையால் மக்களை பொறுத்திருந்து காண்போம். ஆனால் இதற்கு ஒப்புக்கொள்ள வரமாட்டார் அப்படின்றதான் உண்மை. ஏன் வந்து பார்த்திங்கன்னா இதுவாக ஒரு பிரச்சனையாக கிளம்பிவிட்டாலும் இதனிடையில் இரட்டை இலை சின்னத்திற்கு வழக்கு வாபஸ் இன்னும் வரவில்லை. அது ஒரு பெரிய பட்சமாக இருக்கிறது, துக்கமாக இருக்கிறது நமது அதிமுகக்கு. ஆகையால் மக்களே பொறுத்திருந்து தான் பார்ப்போம். வரும் தேர்தலில் வெற்றி பெற்று அடுத்து 5 வருடம் ஆட்சியில் இருக்கப் போவது யார் என்பது இன்னும் கூடிய விரைவில் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் ஓரிரு மாதங்கள் தான் இருக்கிறது வரும் 2026 சட்டமன்ற தேர்தல். ஆகையால் மக்களை பொறுத்திருந்து தான் காண்போம். இதனிடையில் அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.